ஐயா, ஏன் சிவகாமி வண்டியில வந்தாலும் நடந்து வந்தாலும் மெதுவா வர பழக்கமே இல்லையா?
இல்லை.
இல்லையா? அப்ப சரி. அப்போ இனிமே நீ வரும்போது பாதையிலே எல்லா போக்குவரத்தையும் நிறுத்திட வேண்டியதுதான்.
அத்தான்,
என்ன சிவகாமி?
அத்தான், அன்று ஏற்பட இருந்த ஆபத்திலிருந்து என்னை காப்பாற்றிய உங்களுக்கு
பரிசா? ம், வாங்கிக்கிறேனே. ஆனா கொடுக்கிற பைசா கொஞ்சம் பார்த்து கொடுத்துரு. சிவகாமி.
விடுங்கள் அத்தான், விடுங்கள் அத்தான். இது என்ன விளையாட்டு? நான் நீங்கள் என்று
ம், அந்த கத்தாழைக்குள்ள உரிமை எனக்கு எங்கே இருக்கிறது?
உங்களுக்கு இல்லாத உரிமை வேறு யாருக்குண்டு?
இருக்கலாம் சிவகாமி, ஆனால் நம் இருவர் குடும்பத்திற்குள்ள பகையை நினைத்தால்.
எந்த பகையும் நம்மை பிரித்து விட முடியாது தான்.
ஏன் சிவகாமி, நீ அடிக்கடி இந்த பக்கம் வர்றியா? அப்போ இனிமே ரெண்டு பேரும் தினமும் சந்திக்கலாம்.
ம், நேரமாயிடுச்சு, நான் வரட்டுமா?